கலைவாணியக்கா, கல்பனாக்கா, அண்ணா என்னக்கா பிராண்ட் அடிச்சாரு இப்படி படுத்து கிடக்குறாரு?
அண்ணனுக்கு அந்த பழக்கம்லாம் இல்ல தம்பி. இந்த பெட்ல படுத்தா அந்த மனுஷனை எழுப்பவே முடியாது.
என்னக்கா ஸ்பெஷல் அப்படி?
வா தம்பி காட்டுறேன். தம்பி இதான் ஒரிஜினல் இலவ மஞ்சு. இதுலதான் பெட் தயாரிக்கிறோம். இதுல படுங்கிறது அண்ணன் ரொம்ப நேரம் தூங்குறாரு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
என்னடா டேய், ஒரு அளவோட ஆட் பண்ணுங்கடா, விள விளம்பரம் பண்ணுங்கடா. ஏன்டா இப்படி பண்றியா டேய்? ஏண்டா ஒரு ரெண்டு வாளி தண்ணி அள்ளி ஊத்துறாங்க, அவன் எந்திரிக்கலையாமா.
என்னடா ஏ?
ஏன்னு கேட்டா இந்த பெட்டுல படுத்தா தண்ணியை ஊத்துனா எந்திரிக்க மாட்டா, அப்படி தூக்கம் வருமா.
கேட்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு சார்.
அடே ஒரு விளம்பரம் பண்ணீங்கன்னா அதை வாங்குற மாதிரி பண்ணுங்கடா, அது மேல கடுப்பாகிற மாதிரி வெறுப்பாகிற மாதிரி பண்ணாதீங்கடா டேய்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம்
ஏன்னா தண்ணி அள்ளி மூஞ்சில இப்படி டப்புன்னு லைட்டா தெளிச்சாவே டப்புன்னு எந்திரிச்சிரா மனுஷன். ரெண்டு வாரி தண்ணி அள்ளி ரெண்டு மூணு நேரம் ஊத்தி ஊத்துறாங்க, அவர் எந்திரிக்கலாமா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
கேட்டா அந்த பெட்டோடைய மகிமை அப்படின்னு சொல்றாங்க. இது உங்களுக்கும் இந்த மாதிரி நீ தூங்குனா எந்திரிக்க கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா அந்த பெட்டை வாங்கி படுங்க
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
தண்ணியை ஊத்துனா எந்திரிக்க மாட்டியா, தீ வச்சு தீ வச்சு கொளுத்துனா கூட எந்திரிக்க மாட்டியா.
எது?
அப்படி ஒரு தூக்கம் வரும், தூங்கிடுவியா அப்படியே மொத்தமா.
இங்கேரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
அதாவது ஒரு விளம்பரம் பண்ணா நம்ம அதை பார்த்துட்டு ஓ பரவாயில்ல அப்படி அதை போய் வாங்க நினைக்கிறது இல்ல ஒருவேளை ஓ இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு அதை வாங்க நினைக்கிறேன்.
உண்மை.
அதை பார்த்தாவே வெறுப்பாகிற மாதிரி விளம்பரம் பண்றாங்க.
வாங்கடா
சார், இவனை சும்மா
ஏன்டா காசு செலவு பண்ணி டிஜே போட்டுருக்க ஒருத்தன் ஆடாம இருக்கீங்க?
அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபா கொடு. இப்ப பாரு பசங்களா.
ஆமாடி, ஆனா இது என்னமோ வந்து உண்மைதான்.
எப்படி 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 எப்படி?
ஏன்னா இப்ப நம்ம கல்யாணத்துக்கு நம்ம தங்கச்சி கல்யாணத்துக்கோ ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டோம்னா எதுவுமே தெரியாத பச்சை பிள்ளை மாதிரி வந்து நிப்பாங்க கையை கட்டிக்கிட்டு. மாப்பிள்ளை போட்டாக்கு வா மாப்பிள்ளைன்னு சொன்னா கூட வரமாட்டாங்க. இல்ல வேணாம்டா அப்படின்னு வெக்கப்படுவாங்க. வாடம் சாப்பிட்றான்னு சொன்னா கூட வரமாட்டாங்க.
ஐயோ ஐயோ.
ஆனா அந்த நூத்தி நாப்பத்தஞ்சு ரூபா இந்த ஒரு கோட்டை மட்டும் கொடுத்துட்டா நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. கல்யாணத்தை கூட நிப்பாட்டி போடுவாங்க. அந்த அளவுக்கு வேலை வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆடாதவங்க ஒரு கோட்டரை போட்ட உடனே சொல்றத கேட்காம ஆடுவாங்க. அவன் பாட்டுக்கு ஆட மாட்டாங்க, அவன் பாட்டுக்கு ஆடுவாங்க.
எதையாவது ஏழரை இழுத்துருவாங்க, கல்யாணத்துக்கு வர கூட வம்பு இழுத்துருவாங்க. ஸோ அந்த கோட்டை அடிக்காத வரைக்கும் நம்ம இல்லை, நம்ம நண்பர்களும் நல்லவங்க தான். அதை போட்டாங்கன்னா அவங்க பேச்ச அவங்களே கேட்க மாட்டாங்க.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அக்கா கடையில் தான் இருக்கோம். தர்பூசணி அக்கா கடை தான். இப்போ அக்கா கடையில் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். தர்பூசணி எடுங்க. அக்கா கடைனா நம்ம தர்பூசணினா வேற மாதிரி, வேற லெவலு. அக்கா தான் இங்கே பாண்டினா அக்கா தான். தர்பூசணி கடையில வந்து சாப்பிடுங்க, வேற மாதிரி டேஸ்ட்டு. இப்போ நம்ம அண்ணன் சாப்பிட்டு பார்ப்பாரு.
வேற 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 மாரி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கிடையவே கிடையாது. டேஸ்ட்னாலும் அடிச்சுக்கவே முடியாது. ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் ஒரு கோடி கொடுத்தாலும் இதை வாங்க முடியாது. வேற மாதிரி வந்து பாருங்க, தமிழ்நாடுனாலே நம்ம தான்.
டேய், உங்களை நீங்க பப்ளிசிட்டி ஆகணும்னா வேற எதையாவது பண்ணி பப்ளிசிட்டி ஆகிக்கிறீங்களா? டேய்
அதானே உலக வழக்கம்.
ஏண்டா தர்பூசணியில என்னடா அக்கா வச்சா மட்டும் டேஸ்ட்? அக்கா என்ன அதுல குழம்பாடா விதவிதமா காய்கறி வெட்டி போட்டு க அரசல் சாமான் போட்டுலாம் செய்ய போகுது.
அதானே பொறாம பிடிச்சவனே.
ஏடா செடியில விளையிற தர்பூசணி யாரு வயல்ல யாரு காட்டுல விளைஞ்சாலும் ஒரே டேஸ்ட் தானா? அக்காவுடைய செடியில விளைஞ்சது மட்டும் எப்படி டேஸ்ட் அள்ளிக்கிட்டு போகும்?
அத பத்தி மட்டும் தயவு பண்ணி யாரும் கேட்காதீங்க.
செம்மையான டேஸ்டாம இது மாதிரி எங்கேயுமே கிடைக்காதான், அப்படி ஒரு டேஸ்டா. அது எப்படி எனக்கு தெரியல, அது எப்படி அப்படி ஒரு டேஸ்டா இருக்கு? ஏன்னா ஏதோ ஒரு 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 சொந்தமா ஏதாவது சமையல் செஞ்சு கொடுக்குறாங்களா, ஒவ்வொரு கைப்பக்குவம் இருக்கு.
அப்போஸ்
கண்டு செடியில விளையிற தர்பூசணி வந்து அக்காவுடைய தர்பூசணி அவ்வளோ டேஸ்ட்ன்றாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
அது பத்தாததுக்கு இத போய் இத வெளியில இருந்து வந்து டேஸ்ட் பண்றாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து
மட்டும் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு பண்ருட்டிலேருந்து வந்திருக்காங்களா, பழம் வாங்குறதுக்கு தான் வந்திருக்காங்களா? நம்ம தான் என்னன்னு தெரியல.
ஆயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து வந்திருக்கேன். இந்த முப்பது ரூபா தர்பூசணி திங்க.
நீங்களா யாருடா?
How do I tell you?
ஏன்னா அக்காவுடைய தர்பூசணி டேஸ்டா இருக்கு, அதனால அங்க இருந்து வந்திருக்கான் வந்து தர்பூசணி திங்கிறேன். அதுல வேற தர்பூசணியை விட அக்கா டேஸ்டா இருக்குன்னு சொல்லாம பாத்தீங்களா?
எவ்வளவு மண்டக்கடா.
அதனால நீங்க இந்த தர்பூசணிய நீங்க சாப்பிட நினைச்சீங்கன்னா, அந்த தர்பூசணி தான் சாப்பிட வந்தானாங்கிறதே தெரியல. உங்களுக்கு இந்த தர்பூசணி வேணும்னா நீங்க போலாம். ஆனா எங்கன்னு தெரியல, அவன் சொல்லுவான், அதை கேட்டு நீங்க போங்க.
யாரு இல்லைங்க? ஐயா, இவனை நானா வெட்டி போட்டானே, விடுங்க ஐயா.
நாடு எங்கெங்க போகுது, நாடு நாசமா போகுது அப்படின்னு சொன்ன மாதிரி தர்பூசணி டேஸ்ட் இல்ல, தர்பூசணி விற்கிறவங்க தான் டேஸ்ட். அதனாலதான் எல்லாம் போறாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
அக்காவை பார்க்க தான் வந்திருக்காங்களா? ஓகேம்மா, உங்க பேரு?
என்னோட பேரு தினகர். ஆனா எல்லாருக்கும் சின்ன குமார் தான் தெரியும்.
சின்ரா. உங்க பேருமா?
யாருமே உருவாகுவது இல்லை, உருவாக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி அடுத்த இது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
குத்தி கொல்லணும், துண்டு துண்டா வெட்டணும்.
அதாவது இயர் ஆஃப் the add, இந்த வேர்ல்டுலயே நம்பர் ஒன் ஆட் எதுனா இதே.
எப்பனே சொல்லவே இல்ல.
ஒருத்தன் கருப்பா இருக்கிறவங்கள எப்படி சிகப்பாக்குறதுன்னா இந்த மாதிரிதான். பவுடர், இந்த பவுடரை போட்டு தண்ணிக்குள்ள அந்த உங்க ப உங்க கணவனோ மயனோ மகளோ யாரோ கருப்பா இருந்தாங்கன்னா இந்த பவுடரை போட்டு தண்ணிக்குள்ள ஒரு முக்குளிச்சு முக்குளிச்சு தூக்குனீங்கன்னா பியூர் வெள்ளை, சிகப்புனா சிகப்பு, அப்படி ஒரு சிகப்பா மாறிடுவாங்க. எப்படிலாம் பண்ணிருக்காங்க.
No words. Crying is only coming.
அப்ப அப்ப என்ன நினைச்சிருப்பாங்க கேட்கிற பாக்குற நம்ம எல்லாம் இப்படித்தான் நினைச்சிருப்பாங்கல்ல, நினைச்சிட்டு அந்த ஆடே தயாரிச்சிருக்காங்க.
போகடா.
ஒருத்தர் சிகப்பாகிறதுக்கு என்னென்ன செய்யறான், என்னென்ன பண்றான், ஒரே பவுடர்ல முடிச்சிட்டான்.
அவங்க கையில விலங்கு போட்டு தெரு தெருவா இழுத்துட்டு போக முடியும்.
தண்ணிய ஊத்து பவுடரை போடு முக்கில் செஞ்சிருச்சா கலருதே மாறும்னு பார்த்தா ஆளே மாறிட்டான். உள்ள அமுக்கும் போது கருப்பா வேற ஒரு முகத்துல இருந்தான், எடுக்கும் போது முகமும் மாறிடுச்சு, கலரும் மாறிடுச்சு. இது எப்படி அப்பா அம்மா எப்படி கண்டுபிடிப்பாங்க? அமுக்கும் போது மகனுடைய முக சாயலை பார்த்தானே கண்டுபிடிப்பாங்க. கலர் தான் மாறுன்னு பார்த்தா முகமே மாறிடுச்சு. அதனால இந்த இந்த விளம்பரம் நல்லா இருக்கு.
செருப்ப கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான்.
இந்த அடுத்து
என்னடா இது சிமெண்ட் மாதிரி இருக்கு.
ஆஹ் ஆத்தாடி! என்னடா ஏன்னா இப்ப இது பார்த்தா அ மிருகத்த கூட பொம்பள புள்ளையா மாத்திரலாம் போல. சிகப்புனா சிகப்பு, அப்படி ஒரு சிகப்புடா. அதுக்கு மேல ஒரு பட்டி பெயிண்டிங் டிங்கரிங் அடுத்த வேல. இந்த வீட்டுக்கு அடிக்கிற மாரி முதல்ல இந்த மட்டி அடிப்பாங்கல்ல அது, அதுக்கு மேல ஒரு ஒயிட் பெயிண்ட் அடிப்பாங்கல்ல அது, அதுக்கு மேல ஒரு கலரிங் ஒரு நாலஞ்சு கோட்டிங் அடிப்பாங்க. அதோட அதிகமா சேர்த்து அடிக்கிறாங்க இவங்க. அதுக்கப்புறமா பவுடரு, அதுக்கு மேலேயே ஒரு லிக்விட் வைப்பாங்க. கண்ணுக்குள்ள கூட என்னமோ அடிக்கிறாங்க. பெருவன் இதான் பினிஷிங் டச்சுன்னு நினைக்கிறேன். ஆத்தாடி, பொம்மை கட்ட மாதிரி பொம்மை மாதிரி ஆயிடுச்சுங்க. அவ்வளவுதான். இப்படி போனா ஏன் பயலுகள்லாம் பின்னாடியே சுத்த மாட்டாங்க? எப்படி இது கழுவிடுவாங்களா இல்ல இதை மறுபடியும் எதுவும் திரும்ப திரும்ப பிளேடு கிளேடு போட்டு சுரண்டுவாங்களான்னு தெரியலையா? அதான் கவனம் கவனமா இருக்கணும் பசங்கள்லாம். இந்த மாதிரி பார்த்து நீங்க எல்லாம் ரெடின்னு ஓகேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் போய் மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா நீ உங்க காதலியானே தெரியாம போயிடும், இல்ல உங்க மனைவியாகவே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு மாறிடும். ஏதுக்கு நீங்க ஒரு அப்ளிகேஷன் வச்சு இதுக்கு முன்னாடி எப்படி இருப்பாங்கிறத கண்டுபிடிச்சு நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. ஏமாந்து விட வேண்டாம் என்று கூறப்படுகிறது. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.